ஜெய் தேவேந்திர, ஜெய் தேவேந்திரா, ஜெய் தேவேந்திரா,
ஜெய் தேவேந்திரா, ஜெய் ஜெய் தேவேந்திரா,
ஜெய் தேவேந்திரா, ஜெய் ஜெய் தேவேந்திரா. தமிழகத்தில் இருந்து வருகை தந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும், மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருந்து வந்திருக்கும் தொப்புள் கொடி உறவுகளுக்கும், எனது டெல்லி வாழ் தேவேந்திர மக்கள் வருகை தந்திருக்க அனைத்து உறவுகளுக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, இந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது நம்ம விடுதலை போராட்டம், தேவேந்திரர்களுக்கு உரிய விடுதலை போராட்டம் என்று கருதி தமிழகம் எங்கும் இருந்து அனைவரும் தன் வேலை, வீடு அனைத்தையும் விட்டு டைம் எடுத்து வந்ததுக்கு அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த விழாவை அமைதியாகவும் சட்ட ஒழுங்குப்படியும் அமைதியாக நடத்தி முடிப்பதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று இரு கரம் கூட்டி அனைவரும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் தலைவர் தாங்க, எல்லாம் முக்கியமானவங்க, எல்லா சமுதாயத்துக்காக வந்திருக்கிறோம். ஏன்னாக்க ஒரு சில மேடை அலங்காரத்துக்காக சில பேர் உட்கார வைக்க மாதிரி இருக்கும். அப்ப இருக்கும் பொழுது யாரும் வருத்தப்படாதீங்க, அதுக்காக வருத்தப்பட வேண்டாம். நம்மளுடைய ஒரே குறிக்கோள் வந்து பட்டியல் வெளியேற்றம் மட்டும்தான். அதுக்காக தான் நம்ம இங்கே கூடியிருக்கிறோம். 3000 மைலுக்கு அந்த இருந்து வந்திருக்கீங்க, நாங்கள் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கேயும் எங்களுக்கு கெஜெட்டில் பேர் இல்லை. நீங்களாவது அங்கே தேவேந்திரன் எஸ்சி பட்டியலையாவது இருக்கிறீங்க, நாங்கள் எதுலேயுமே இல்லை. ஓபிசிலையும் இல்லை, எஸ்சிலையும் இல்லை, ஜென்ரல் எதுலேயுமே இல்லை, எதுலேயும் இல்லாத இருக்கிறோம். அதுக்கும் நாங்கள் வேண்டுகோள் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் டெல்லி கவர்மெண்ட் கிட்ட. ஆனால் நாங்கள் இங்கிருந்து வந்து அங்கே சர்டிஃபிகேட் கேட்டாலும் கிடைக்கிறது இல்லை. அங்கே இருந்தால் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு அங்கே இருந்தால் தான் தாசில்தார் போட்டு தர்றாரு. இங்கே வந்தால் இங்கே நமக்கு தரமாட்டேங்கிறாங்க, இங்கே கெஜெட்டில் பேர் இல்லை அப்படின்னு தர்றதில்லை. அதனால நாங்கள் அதுக்கும் சேர்ந்து போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது நம்ம சமுதாயத்தினுடைய முன்னேற்றம். நாம் உழவு தொழில் செய்து உலகிற்கே உணவளித்து கொண்டிருக்கும் இனத்தை சேர்ந்தவர்கள். நாம் பட்டியலில் இருக்கிறது நமக்கு சரியான மரியாதை இல்லை. அதனால் அனைவருமே ஒன்றிணைந்து இந்த டெல்லி மாநகரில் ஒன்று கூடி நம் மத்திய மாநில அரசுக்கு வேண்டுகோள் வைப்பதற்காக அனைவரும் ஒன்று கூடி இருக்கிறோம். இதை பார்க்கும் பொழுது ரொம்ப மிகவும் மன மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்ம உறவுகளை பார்க்கும் பொழுது அனைவரும் அழைப்பை ஏற்று வந்ததுக்கு அனைவரையும் வருக வருக என்று இரு கரம் கூட்டி வரவேற்கிறேன். அனைவரும் கூட்டத்திற்கு ஒத்துழைத்து உண்ணாவிரத போராட்டத்தை சிறப்பாக நடத்தி மீடியோ எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து பேர் இருக்கணும். தேவேந்திரன் இப்படிதான் அப்படிங்கிறது வந்து சொல்லக்கூடாது யாரும். தயவு செஞ்சு எல்லாருமே ஒத்துழைக்கும்படி எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் தேவேந்திரர், அனைவரும் தலைவர் தான். அதனால நீங்க வந்து தவறா நினைக்காதீங்க. நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அது இதுன்னு நினைக்கவே கூடாது. நம்மளுடைய குறிக்கோள் வந்து பட்டியல் வெளியேற்றம் மட்டும்தான். அதை நினைச்சு நீங்க இங்க வந்திருக்கிறீங்க. அதுக்காக நம்மள ஸ்டேஜில் கூப்பிடல, அதை பண்ணல, அந்த சிறப்புக்கெல்லாம் கிடையாது. நம்ம எப்படியாவது போராடி நம்ம பட்டியலிருந்து வெளியில் வரணும். இந்த குறிக்கோளை மட்டும் மனசில் வச்சு எல்லாரும் ஒத்துழைக்கும்படி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அனைவரும் ஒத்துழைக்கும்படி மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி. பட்டியலை விட்டு வெளியேறுவோம். வெளியேற்று, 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 வெளியேற்று. வேண்டாம், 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 வேண்டாம். எஸ் என்ற இழி சொல் வேண்டாம். வெளியேற்று, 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 வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று. உரிமை காப்போம், உரிமை காப்போம், உழவு குடியன் உரிமை காப்போம். கட்டி எழுப்புவோம், கட்டி எழுப்புவோம், பாண்டியர் ஆட்சியை கட்டி எழுப்புவோம். விடுதலை செய், விடுதலை செய், மன்னர் குடியை விடுதலை செய்,
கொஞ்சம் தள்ளி இல்லை, உருவம் தெரில, அங்கிட்டு முன்னாடி போ.
மருதநல குடியை விடுதலை செய். உரிமை காப்போம், வென்று எடுப்போம். மருத நில குடிகளை திட்டமிட்டு முடக்கப்பட்ட திராவிட கட்சி ஆளி தொழுத்து விடுதலை செய், விடுதலை செய், தேவேந்திரர்களை விடுதலை செய், தேவேந்திரர்களை விடுதலை செய். நெல்லில் மக்கள், நெல்லில் மக்கள், நெல்லில் மக்கள், நெல்லில் மக்கள். அடிமை சமூகமா, அடிமை சமூகமா, அடிமை சமூகமா, அடிமை சமூகமா. வெளியேற்று, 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 பட்டியலிருந்து வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
தாழ்ந்த சாதி, தாழ்ந்த சாதி
தாழ்ந்த சாதி, தாழ்ந்த சாதி
என்ற இழிவை ஏற்க மாட்டோம்,
என்ற இழிவை ஏற்க மாட்டோம்,
என்ற இழிவை ஏற்க மாட்டோம்.
இழிவை ஏற்க மாட்டோம்.
உடை தெரிவோம், உடை தெரிவோம், பட்டியலை உடை தெரிவோம், பட்டியலை உடை தெரிவோம்.
உடை தெரிவோம், உடை தெரிவோம். பட்டியலை உடை தெரிவோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்காது, ஏற்காது,
ஏற்காது, ஏற்காது.
பாண்டியர் குடிகள், பாண்டியர் குடிகள்,
பாண்டியர் குடிகள், பாண்டியர் குடிகள்.
பட்டியல் இருப்பதை ஏற்காது,
பட்டியல் இருப்பதை ஏற்காது.
உடைத்து நொறுக்குவோம், உடைத்து நொறுக்குவோம்,
உடைத்து நொறுக்குவோம், உடைத்து நொறுக்குவோம்.
பட்டியலை உடைத்து நொறுக்குவோம்.
பட்டியலை உடைத்து நொறுக்குவோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
தலித்தியத்தை ஏற்க மாட்டோம், விடுதலை செய், விடுதலை செய்,
தலித்தியத்தை ஏற்க மாட்டோம். விடுதலை செய், விடுதலை செய்.
மருத நிலத்தலை விடுதலை செய், மருத நிலத்தலை விடுதலை செய்.
மருத நிலத்தலை விடுதலை செய், மருத நிலத்தலை விடுதலை செய்.
ஓங்கி அடிப்போம், உரக்க சொல்வோம், உலகத்திற்கு சொல்வோம், உலகத்திற்கு சொல்வோம்.
ஓங்கி அடிப்போம், உரக்க சொல்வோம். உலகத்திற்கு சொல்வோம், உலகத்திற்கு சொல்வோம்.
டெல்லி மக்கள், டெல்லி மக்கள்,
டெல்லி மக்கள், டெல்லி மக்கள்.
மன்னர் குடியே, மன்னர் குடியே, பாண்டியர் குடியே, பாண்டியர் குடியே,
மன்னர் குடியே, பாண்டியர் குடியே, பாண்டியர் குடியே.
பட்டியலிருந்து வெளியேற்று, பட்டியலிருந்து வெளியேற்று.
பட்டியலிருந்து வெளியேற்று.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
இழி சாதி பள்ளன் என்றும்,
இழி சாதி பள்ளன் என்றும்,
தலித்தென்றும் அரிசனம் என்றும், ஒடுக்கப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன்
தாழ்த்தப்பட்டவன்,
எந்த கரையும் எந்த அசிங்கத்தையும்
எந்த கரையும் எந்த அசிங்கத்தையும்
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
வேளாண் குடியை விடுதலை செய்,
வேளாண் குடியை விடுதலை செய்.
மன்னர் குடியை விடுதலை செய், பாண்டியர் குடியை விடுதலை செய்,
மன்னர் குடியை விடுதலை செய். பாண்டியர் குடியை விடுதலை செய்.
வேந்தர் குடியை விடுதலை செய்,
வேந்தர் குடியை விடுதலை செய்.
வேந்தர் குடியை விடுதலை செய்.
வேந்தர் குடியை விடுதலை செய்.